வணக்கம் மக்களே, இன்றைக்கி நாம் புதுசாக ராடு ரீலை வாங்கியிருக்கோம். அதோட ஃபுல் செட்டப் பார்த்துக்கலாம். ரீல் வந்து லுக்கானா ப்ரெடேட்டர் 4000 வாங்கியிருக்கோம்.
ம்.
ராடு பார்த்தீங்க அப்படின்னா fishaholic அப்படின்ற கம்பெனியோட deadly hunt அப்படின்ற ராடு 7 ஃபீட் வாங்கியிருக்கோம். அது வந்து 2 டிப் ராடு, மெயின் ராடு ஒன்று வரும். டிப் வந்து ஹெவி ஆக்ஷன் டிப் ஒன்றும், மீடியம் ஹெவி ஆக்ஷன் டிப் ஒன்றும் ரெண்டு கிடைக்கும்.
நல்லா க்ளோஸ்அப்பில் காட்டுறா.
பாருங்கள், ஒரு ராடு ரெண்டு டிப்பு, மொத்தமாக 3 செட் கிடைக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2300 ரூபா வரும். ரீலோட ப்ரைஸ் வந்து ஒரு 1400 ரூபா வரும். பார்க்குற ராடு சூப்பராக இருக்குது. வெயிட் வந்து ஒரு 200 கிராம் அப்படி வரும்னு நினைக்கிறேன். நல்லாயிருக்கு பார்க்க. யூஸ் பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரியும். இதோட ஃபுல் செட்டிங் பார்த்துக்கலாம். இதோட காஸ்டிங் வெயிட் வந்து 8 கிராம்லேருந்து 40 கிராம்ஸ் வரைக்கும் இருக்குது.
ம்.
மீடியம் டிப் ஒன்று, ஹெவி டிப் ஒன்று. ஃபஸ்ட்டில் வந்து நம்ம மீடியம் டிப் போட்டு செக் பண்ணி பார்க்கலாம். டிப்பு மாட்டிட்டு நேராக இருக்கான்னு சொல்லிவிட்டு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கணும். இப்போ ரீல் எடுத்து மாட்டிக்கலாம். ரீலில் வந்து நம்ம ஹேண்டில் வந்து டைட் பண்ணிக்கலாம். அது லூஸாக இருக்கும்போது மடக்கி வைக்கிறதுக்காக லூஸ் பண்ணி வச்சுருப்பாங்க, நம்ம டைட் பண்ணிக்கலாம்.
இந்த மாடு மேய்ச்சி
ஓகேவா?
கோயில் என்ன வேலை? இது கோயில் போகிற மாதிரி இல்லை.
இப்போ ரீலை மாட்டிக்கலாம். ரீலை மாட்டுறதுக்கு வந்து அதில் வந்து ஒரு ஹோல்டர் மாதிரி ஒரு இடம் இருக்கும். அதுக்குள்ளே வச்சுட்டு மேலே இருக்கிற மறையை லூஸ் பண்ணோம் அப்படின்னா கீழே மேலே ஏறும். அதுக்குள்ளே வச்சு கரெக்டாக செட் பண்ணிவிட்டு அந்த மறையை டைட் பண்ணிட்டா போதும்.
நல்லா பேசிட்டு பேசிது ஏன்னா தோட்டமாக அப்படின்னு அது நமக்கு ஒப்பைத்தா வெடி பண்ணணும், அது கட்டுப்படி ஆகாது.
அவ்வளோதாங்க, செட் ஆயிடுச்சு.
அதான் என்ன பார்த்து விட்டுக்கலாம், மாமனார் போகலாம்
நல்லா ஃப்ரீயாக சுற்றுது, ரொம்ப ஸ்மூத்தாக சூப்பராக இருக்குது.
சொல்லியா சாமிநாதன் செய்யாரில் போய் உட்காந்துக்கிறான், அவன் வரமாட்டான்.
சொன்னான் எனக்கு தான் வீட்டுக்கு வரணுன்னா வரணும் அப்படின்னு.
இப்போ வந்து நம்ம பிரைடர் லைன் கட்டிக்கலாம்.
நல்லா மெயினாக வீட்டுக்கு
ஃபஸ்ட்டில் மேலே இருக்கக்கூடிய டிப்லேருந்து ஒவ்வொரு கைடாக கோர்த்து இழுத்துட்டு வரணும்.
நல்லா அது ஆகுது. சரி, காக்கா எழுதிட்டா என்ன பண்ணிச்சு?
ஹலோ, என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? அன்னைக்கு வந்தல, அன்னைக்கு தான் பார்த்துட்டு தான் வந்தேன்.
ஃபுல்லாக எல்லா கைட்லையும் இழுத்துட்டு இப்போ ரீலில் வந்து நாம் கட்டிக்கலாம்.
அங்கே
கட்டுறதுக்கு முன்னாடி வந்து பெயிலை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி வச்சிடணும்.
வச்சுட்டு
இந்த மாதிரி அந்த லாக்கை வந்து முன்னாடி தள்ளிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கட்டணும்.
மூட்டை மூட்டை போட அது
கட்டுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி தான். ஃபஸ்ட்டில் வந்து ட்விஸ்ட் பண்ணி ஒரு லூப் போட்டுக்கிறோம். கூடவே ஒரு குட்டி லூப் போட்டுக்கிறோம்.
ஒரு ரெண்டு மூணு பேரும்
ஒரு லூப் போட்டாச்சு. இது செகண்ட் லூப்பு. இதை போட்டுட்டு ஒரு 3 இல்லை 4 தடவை அந்த நுனியை வந்து அந்த லூப்புக்குள்ளே விட்டு, அந்த சின்ன லூப்புக்குள்ளே விட்டு வாங்கிக்கணும். அப்படியே ட்விஸ்ட் பண்ணிக்கணும். 4 ட்விஸ்ட், 4 முறுக்கு,
8 9 சீட்டுக்கு
3 முறுக்கோ 4 முறுக்கோ போட்டுட்டு அப்படியே லைட்டாக இழுத்தோம் அப்படின்னா அது டைட் பண்ணிக்கும்.
வந்தாங்க. அப்புறம் மாட்டேன்ட்டு வந்தோம். மொத்தம்
அப்படியே நம்ம ஸ்பூலில் மாட்டிக்கலாம்.
ஃபோன் நம்பர் வாங்கி கொடுக்க சொல்லி சுரேஷ் தள்ளி கேரளா. சரி, எக்கா நீ இட்டுன்னு நீ எங்கன்னா உட்காந்து
ஸ்பூலில் மாட்டிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க லைனை வந்து நம்ம கட் பண்ணிடணும் அந்த நுனியை.
அப்புறம் நம்மளாண்டே ஒருத்தர் ரெண்டு பேர் கேட்டால் உக்காந்துங்கிறாங்க. சரி, அப்படியே ஒரு எல்லாம் போனோம். ஒரு 4 நாள் 5 நாள் போனோம். ஜாலியாகி போச்சு.
இருங்க, கட் பண்ணுறதை காட்டுறேன், வெயிட் பண்ணுங்கள்.
தை கொண்டாடிட்டு
அவ்வளோதாங்க, முடிஞ்சது. இப்போது அந்த எக்ஸ்ட்ரா இருக்க நுனியை வந்து நம்ம கட் பண்ணிடலாம்.
செஞ்சாங்க. இன்னும் ஒரு வட்டம் தான் மொத்த செஞ்சு வாரி சொல்லிட்டு மொத்த செஞ்சுட்டா சரி. ஒரு துணியாக நல்லா போட்டு இருந்தீங்கன்னா 10 மூட்டை 12 மூட்டை போடணும் மொத்தத்துக்கும்.
கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நமக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா சேஃப்டி வேணும் அப்படின்னா வந்து சின்னதாக இன்னொரு லூப் மாதிரி ஒன்று போட்டு
வீட்டுக்காரர் அப்புறம்
அந்த ரீலோட ஸ்பூலில் மாட்டிக்கலாம். இன்னும் ஒரு அப்படியே இழுத்து மடக்கி ஒரு சுற்று,
பார்க்கலாம், கொஞ்சம் கொஞ்ச நாள்
ஒரு ட்விஸ்ட் பண்ணி அப்படியே ஸ்பூலில் மாட்டிக்கிட்டிங்கன்னா சரி, அவ்வளோதான்.
படம் படம் படம்னு அடிச்சு முருகன் அப்படின்னு
மாட்டியாச்சு பாருங்கள்.
பின்னால சாருக்கு வர்றது கொஞ்சம் மரம் விற்கிறோம். வீட்டுல இருந்து போய் வந்து சுத்திட்டு வந்து
இந்த ரீலில் எப்படி நம்ம வந்து ஈஸியாக வந்து இந்த பிரைடல் லைனை ஃபுல்லாக சுற்றுறது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஒரு பக்கெட்டில் ஏதாச்சும் தண்ணி இருந்துச்சுன்னா அதில் போட்டுருங்க. உங்களோட பிரைடல் லைன் ஃபுல்லாக அந்த இதுவே போட்டுருங்க. போட்டுட்டு அப்படியே மெதுவாக சுற்றுனீங்க அப்படின்னா சூப்பராக சுற்றிக்கிட்டு இருக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மீடியம் ஸ்பீடில் சுற்றிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா சூப்பராக ஸ்பூல் ஆகிடும்.
நம்ம நாட்டுக்கு கூட விட்ட புண்ணியம் அதை வேற நம்ம அப்படின்னு நான்
பாருங்கள், அருமையாக சுற்றிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு தேவையான அளவுக்கு சுற்றிட்டு
அது காஞ்சிட்டு மாரி
இப்போ வந்து அந்த பிரைடல் லைனோட நுனியில் வந்து ஒரு நரம்பு ஒரு துண்டு கட்டிக்கலாம். மோனோபிளமெண்ட் லைன் வந்து கட்டிக்கலாம் ஒரு ஜான் நீட்டுக்கு.
இன்னும் ஒரு வாரம்
எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து லீடர் லைன். இதை கட்டி தான் நம்ம தவளை பொம்மையை கட்ட போகிறோம்.
நினைக்கிறான்.
எக்ஸ்ட்ரா இருக்க நுனியெல்லாம் கட் பண்ணிவிடுங்க.
ஏன் கோயிலுக்கு போறேன்றான்.
இப்போ வந்து நம்ம ஈஸியாக தவளை பொம்மையை கட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம ராட் ரீல் செட்டப் ரெடி.
ஆ போயா.
இதை எடுத்துக்கிட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம் வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே வந்து விரால் மீன் பிடிக்கணும் அப்படின்னா வந்து காலையில் ஒரு 10 மணிக்கு முன்னாடியும் ஈவினிங்கில் வந்து ஒரு 5 மணிக்கு மேலேயும் தான் ஈஸியாக நிறைய விரால் மீன் அடிக்கும். நான் வர டைம் பார்த்தீங்கன்னா மதியம் 12 மணி. பாருங்கள், வீசு வீசுன்னு மாற்றி மாற்றி வீசி பார்த்தேன், எங்கேயும் ஒரே ஒரு மீன் கூட அடிக்கலை. ஓகே, நம்ம ராட் ரீல் செட் பண்ணியாச்சு. மீன் எப்போ வேணால் பிடிச்சிக்கலாம். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. முடிஞ்சால் ஒரு லைக்கு, ஒரு சப்ஸ்கிரைப், ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. Thank you.